வணக்கம் அன்பு நண்பர்களே, ஈரோடு இடைத்தேர்தலுக்கு எடப்பாடி பழனிசாமி வைத்திருக்கக்கூடிய ஒரு ட்விஸ்ட், அந்த ட்விஸ்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஈரோடு இடைத்தேர்தலை முற்றிலும் புறக்கணிக்கிறதா ஏற்கனவே அறிவிச்சிருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. அதிமுக இந்த தேர்தலை களம் காணல. தமிழ்நாட்டுல பிரதான எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய அறுபத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்ட ஒரு கட்சி தான் அதிமுக. அவர்களும் போட்டியிடல. தமிழ்நாட்டுல எதிர்கட்சி நாற்காலிக்காக ரொம்பவே முட்டி மோதி முணங்கிட்டு இருக்கக்கூடிய பாஜகவும் இந்த தேர்தலில் போட்டியிடல. இந்த சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் ஜனநாயக ரீதியா சந்திக்கக்கூடியவர். அந்த முறையில அவர் இந்த முறையும் சீதா லட்சுமி அப்படிங்கக்கூடிய வேட்பாளரை களமிறக்கியிருக்காங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியை எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டை கொடுத்தாரு அவரோட கட்சியை சேர்ந்த செந்தில் முருகன். ஆனா செந்தில் முருகனுக்கு பதிலுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சு அதிமுகவோட ஸ்டாண்ட் இதுதான் அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதிமுக ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டி இல்லை அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருந்தார். இந்நிலையில தான் யாரா இந்த குமாரு அப்படின்னு கேட்கிற மாதிரி திடீர்னு உள்ள வந்தாரு செந்தில் முருகன். செந்தில் முருகனுக்கு அரசியல் ஆசை ரொம்ப அதிகம். அவர் திடீர்னு அவர் அதிமுக ஈரோடு மாநகர் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணியினுடைய துணை அமைப்பாளரா இருக்கக்கூடியவர். அப்ப அவர் திடீர்னு அவர் போய் ஒரு வேட்பு மனுவை தாக்கல் பண்ணார். ஏன்னா இது அதிமுக தேர்தலை புறக்கணிச்சிருக்கு, எம்ஜிஆர் இளைஞரணி அமைப்புல இருக்கக்கூடிய செந்தில் முருகன் திடீர்னு போய் வேட்புமனு தாக்கல் பண்றாருன்னு ஈரோடு மாநகர் பகுதி முழுவதும் பரபரப்பாயிருச்சு. காரணம் என்னன்னா, ஈரோடு மாநகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தி ரெண்டு வார்டுகள் தான் அந்த பகுதியினுடைய மையம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில முக்கியமானதே அந்த முப்பத்தி ரெண்டு வார்டுகள் தான். அப்ப ஈரோடு மாநகர் மாவட்டத்தினுடைய எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் போய் வேட்புமனு தாக்கல் பண்ணோம்னா அரசியல் களத்திலையும் பரபரப்பாயிருச்சு. ஏற்கனவே யார் இந்த செந்தில் முருகன் அப்படிங்கக்கூடிய கேள்வி முக்கியமானது. நீண்ட கால அதிமுக காரர், ஒரு காலகட்டத்துல ஓ பன்னீர்செல்வத்தோட கைகோர்த்திருந்தார். கடந்த முறை ஈரோடு இடைத்தேர்தல், அதாவது ஈவி கே இளங்கோவன் வெற்றி பெற்றிருந்தார்ல, evks அவருடைய மகன் திருமகன் ஈவேரா இறந்த பின்பு நடந்த இடைத்தேர்தல்ல அதிமுக சார்பில் தென்னரசு போட்டியிட்டு இருந்தார். அதே நேரத்துல அந்த தேர்தல்ல ஓ பன்னீர்செல்வத்தினுடைய அணியின் சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர் செந்தில் முருகன். ஆனா கடைசி நேரத்துல Annamalai தமிழக பாஜக தலைவர் கேட்டுக்கொண்டதுனால அதிமுக வேட்பாளரை ஆதரிச்சுட்டு opannerselvam தன்னுடைய அணி வேட்பாளரை திரும்ப பெற்றார். சோ அந்த இடத்துல செந்தில் முருகன் ஒரு முறை வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு அவருக்கு அந்த வேட்பாளர் வாய்ப்பு பறிபோயிருந்துச்சு. இதை தொடர்ந்து செந்தில் முருகன் என்ன பண்ணாருன்னா, அதற்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலான அதிமுக தன்னை இணைச்சுக்கிட்டார். அதிமுக உரிமை மீட்பு குழுன்னு தொடர்ந்து இயங்கிட்டு இருக்காரு opannerselvam. எடப்பாடி பக்கம் வந்துட்டோம், இந்த முறை எடப்பாடி பழனிசாமி தனக்கு சீட்டு தருவாருன்னு ரொம்ப நம்பிக்கையோட காத்திருந்தாரு செந்தில் முருகன். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலையே புறக்கணிச்சதுனால வேற வழியே இல்லாம செந்தில் முருகன் என்ன பண்ணாருன்னா சுயேட்சையா வேட்புமனு தாக்கல் பண்ணார்.
எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அவர்கிட்ட செந்தில் முருகன் தரப்புக்கு அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தாங்க. கட்சியினுடைய நிலைப்பாடு நம்ம தேர்தலில் நிக்கல அப்படிங்கிறதான், சோ வேட்பு மனுவை திரும்ப பெறுங்க, நீங்க வந்து நிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மொத்தம் அந்த இடைத்தேர்தலில் ஐம்பத்தெட்டு பேர் போட்டியிடறதுக்கு வேட்புமனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அதுல மூன்று பேருடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுச்சு, மீதம் ஐம்பத்தைந்து பேருடைய வேட்புமனு ஏற்கப்பட்டுச்சு. அந்த ஐம்பத்தைந்து பேர்ல இன்னைக்கு செந்தில் முருகனுடைய வேட்புமனுவும் ஏற்கப்பட்டுருச்சு. இதனைத் தொடர்ந்துதான் எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை அதிமுக தேர்தலை புறக்கணிச்சிருக்கு, அதிமுகவுடைய நிர்வாகியா இருக்கக்கூடிய ஒரு செந்தில் முருகன் செந்தில் முருகன் இன்னைக்கு தன்னிச்சையா போட்டிடுறாரு. இரட்டை இலை சின்னம் அவருக்கு கொடுக்கல. ஏன்னா அதுல வந்து ஃபார்ம் எல்லாம் கையெழுத்து போட்டுதான் முறைப்படி இரட்டை இலை சின்னம் வாங்க முடியும். அப்படி வாங்க முடியாது அப்படிங்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறப்ப செந்தில் முருகன் ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஓட்டு மட்டும்தான் எடுத்தாருன்னா அதுதான் அதிமுகவுடைய பலம்னு அது தவறா ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டுரும் அப்படிங்கிறதுக்காக செந்தில் முருகனை கட்சியினுடைய அடிமட்ட உறுப்பினர் உட்பட பல்வேறு பொறுப்புகள் வந்து நீக்கி வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதே மாதிரி கட்சியினர் யாரும் அவரோட அண்ணன் தண்ணி பழகக்கூடாது அப்படின்னு நாட்டாமப்படா சரத்குமார் மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டான உத்தரவுகளும் பிறப்பிச்சிருக்காரு. செந்தில் முருகனுக்கு இது ரொம்பவே சாக்கு கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதிமுகவினருக்கு ஒருவேளை நாம் தமிழருக்கு ஓட்டு போடலாம் திமுகவுக்கு போடாம அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும், ஒருவேளை செந்தில் முருகனுக்கு போட்டா என்ன நம்ம கட்சியில இருந்தவர் தானே அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணம் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு அப்படின்னு தான் இதை சொல்லணும். கட்சியினுடைய ஒரு நிர்வாகி தன்னிச்சையாக நிற்கிற பொழுது அவர் மீது தடாலடி நடவடிக்கை எடுத்திருக்காரு. ஒருவேளை அவர் அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல அது அதிமுகவுக்கு மேலும் பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா செந்தில் முருகன் இருக்கக்கூடிய சொற்ப வாக்குகளை திராவிட முன்னேற்ற கழகம் இதுதான் அதிமுகவுடைய பலம் அப்படின்னு பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருந்திருக்கும். அந்த வகையில எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கும் ஒரு செக் வச்சிருக்காரு. அது ஒரு செந்தில் முருகனுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு. இவர் வைத்திருக்கக்கூடிய அந்த ட்விஸ்ட் அதிமுகவுக்கு பலத்தை சேர்க்க போதா, பலவீனம் தான் ஆக போதா, ஏற்கனவே அது ஒரு செத்த பாம்பா தாங்க அங்க இருக்கு, அதை ஏங்க இன்னும் போட்டு அடிக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாரா அப்படிங்கிறத பத்திலாம் நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுக்கு முன்னாடி கூடவே இன்னொரு வீடியோ வந்துட்டு இருக்கு, மறக்காம இந்த வீடியோ பார்த்தவங்க அந்த வீடியோவும் பாத்துருங்க. தமிழ்நாடு பாஜக எதிர்கட்சியா ரோல் பண்ணணும்னு ரொம்ப விருப்பப்படுது இல்ல, ஈரோடு இடைத்தேர்தலை நிக்க வேண்டியதானே, நீதான் ரொம்ப தைரியமான ஆளாச்சு அப்படின்னு ஒரு படத்துல சொல்ற மாதிரி ஈரோடு இடைத்தேர்தலை நிக்க வேண்டியதானே. ஈரோடு இடைத்தேர்தலை புறக்கணிச்சதனுடைய உண்மையான பின்னணி என்ன, பாஜக ஏன் புறக்கணிச்சாங்க அப்படிங்கறத தனி வீடியோ வந்துகிட்டே இருக்கு, அதையும் கையோட பாத்துருங்க. அதுக்கு முன்னாடி அதிமுக ஈரோடு இடைத்தேர்தலை புறக்கணிச்சதுடைய உண்மையான காரணம் என்னன்னு நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பாத்துருங்க. கம்யூனலா சோசியல் இன்ஜினியரிங்கா அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறத அந்த வீடியோல விளக்கியிருக்கோம். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெய்லி ஒரு வீடியோவாவது அரசியல் அப்டேட் வந்துட்டே இருக்கு. அரசியல் தெளிவு அனைவருக்குமானது அப்படிங்கக்கூடிய புரிதலோட தான் நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கோம். திராவிடம், தேசியம், தமிழ் தேசியம்னு எந்த எல்லை கோட்டிலையும் நம்முடைய சேனல் சிக்கிக்காத ஒரு சேனலா இருக்கு. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.